நன்றி. சிந்தனை சிற்பி, சீர்மிகு சிந்தனையாளர், சமூக விடுதலை போராளி, கல்வி பிதாமகன், களைப்பே அறியாத கல்வித்துறை காற்றாக விளங்குபவர். முடியும், நம்மால் முடியும், செயலால் முடியும், செயல் ஒன்றே மனிதனை சீர்படுத்தும் என்ற ஏற்றமிகு கொள்கைக்காரர். இவரது செயலால், இவரது பேச்சால் தகரமும் தங்கமாகும், தவளையும் சிங்கமாகும். ஸ்ரீ வித்யா மந்திர் கல்வி குழுமனத்தின் நிறுவனர் திருமிகு வே. சந்திரசேகரர் ஐயா அவர்களை விழா நன்றியுடன் கூடிய உரையாற்ற அன்புடன் அழைக்கின்றோம்.
மேன்மைதங்கிய இன்றைய விழாவினுடைய நாயகர் நம்முடைய அழைப்பை ஏற்று இன்றைக்கு இங்கே வருகை தந்து நம்முடைய அமைப்பு நிறுவியுள்ள ஆலயத்தை திறந்து வைத்து நம்மை வாழ்த்தி இருக்கிற அத்தனை நெஞ்சங்களுக்கு என்னுடைய தமிழான வணக்கத்தினை சொல்லி, இன்றைக்கு இந்த விழா இங்கே நடக்கிறது என்று சொன்னால், இந்த விழா இவ்வளவு சீரும் சிறப்புமாக நடப்பதற்கு காரணகர்த்தாக இருந்தவர் நம்முடைய மாவட்ட அமைச்சர், என் அன்பிற்குரிய சகோதரர் திருவாளர் அன்பழகன் அவர்களைத்தான் சாரும். நாம் எல்லாம் ஒரு இலக்கை நோக்கி போய்விட்டிருக்கும் போது வந்த இடையூறை நம்மிடத்திலே இருந்தவர்களெல்லாம் கண்டுகொள்ளவில்லை. ஆனால் எங்கோ தொலைவில் இருந்து நம்முடைய நிகழ்ச்சிகளை பார்த்து நம்முடைய இளைஞர்கள் கைது செய்யப்பட்டவுடன் அங்கே நம்முடைய இங்கே சட்டமன்ற உறுப்பினரை கூப்பிட்டு உடனடியாக நீங்கள் சென்று இளைஞர்களுக்கு அவர்களுக்கு தைரியம் ஊட்டுங்கள், அவரோடு சேர்ந்து இருந்து இந்த பிரச்சனையை முடித்துக் கொடுங்கள் என்று சொல்லி அவர் அனுப்பி வைத்தார். அந்த அடிப்படையிலே நண்பர், அருமைக்குரிய நண்பர் சம்பத் அவர்கள் நம்மிடத்திலே வந்து அன்றைக்கு நமக்கு ஊக்கம் கொடுத்தார்கள். அது மட்டுமல்ல, நான் முதலமைச்சர் அவர்களை அழைத்து வர வேண்டும், கண்டிப்பாக அவர்தான் இதை திறக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டேன். அவர் நான் முயல்கிறேன், நான் முதலமைச்சரிடத்தை சொல்கிறேன் என்று சொன்னார்கள். இல்லை இல்லை, நீங்கள் எங்களுக்காக இதை செய்தர வேண்டும் என நான் வேண்டி விரும்பி கேட்டேன். நம்முடைய கோரிக்கையை ஏற்று அடுத்த நாளே முதலமைச்சரை பார்த்து பேசி அவரிடத்திலே ஒப்புதலை பெற்று நமக்கு தெரிவித்துவிட்டு அன்றிலிருந்து இன்று வரை ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் ஒவ்வொரு நேரத்திலும் இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடப்பதற்கு பல்வேறு ஆற்றலான ஆலோசனைகளை சொல்லி பல முறை இங்கே வருகை தந்து எங்களை எல்லாம் ஊக்குவித்து இன்றைக்கு இந்த விழா சிறப்பாக நடப்பதற்கு வழிகாட்டுகிறார்கள். அத்தகைய அருமை சகோதரர் தன்னலம் பாராது நமக்காக நமக்காக இந்த பெரிய செயலை செய்கிறவரை நன்றி கூறும் விதமாக நீங்கள் அத்தனை பேரும் எழுந்து நின்று அவருக்கு நம்முடைய மகிழ்ச்சி இழந்த நன்றியை தெரிவிக்க வேண்டும் என உங்களை எல்லாம் வேண்டி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நண்பர்களே, தன்னுடைய குடும்பத்திலே ஏற்பட்ட மிகப்பெரிய இழப்பை கூட தாங்கிக் கொண்டு நம்முடைய பயிற்சி நம்முடைய இன்னும் 3 நாள் வந்தாங்க. அந்த நிகழ்ச்சிக்கு பிறகு 3 இரவுகள் இங்கே வந்து நீண்ட நேரம் நம்மிடத்திலே ஆலோசனை சொல்லி இந்த விழா வெற்றி சிறப்பாக நடப்பதற்கு உதவியிருக்கிறார்கள். ஆகவே அவருக்கு நாம் எத்தனை முறை வாழ்நாள் முழுவதும் நன்றி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அத்தகைய ஆற்றலை அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் நினைவு கூர்ந்து நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர், மேனாள் முதலமைச்சர் அவர்கள், எனக்கு என்னமோ அந்த மேனாள் முதலமைச்சர் சொல்கிறதே பிடிக்கல. அவர் இன்னைக்கு முதலமைச்சர் தான். நீங்கள் யார்? எனக்கு பிடிச்சது 2 பேர் வாழ்க்கையில். முதல்ல எம்ஜிஆர். நீங்கள் அவருக்கு இணைய ஒரு தலைவரை சொல்ல முடியாது, நான் ஏற்றுக்கிறது இல்லை வேற யாரை சொன்னாலும். அதே போல எம்ஜிஆருக்கு இருக்கிற சிரிப்பு, நாம் பார்த்த போதே நம்மை அரவணைத்து நான் பசங்களெல்லாம் கூட்டு போயிருந்தேன். ஏன்னா இளைஞர்களுக்கு தான் இது எதிர்காலம். இப்போ எனக்கு 75 வயசு ஆயிடுச்சு. இனி நான் படிக்க போகிறதில்ல, ஐஏஎஸ் ஆக போகிறதில்ல, ஐபிஎஸ் ஆக போகிறதில்ல. ஆனால் ஆக வேண்டிய உங்களை நல்வழிப்படுத்த வேண்டும் என்பதற்காக, உங்களுக்கு நல்ல ஒரு ஆற்றலையும் உத்வேகத்தையும் உண்டாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் முதலமைச்சரை சந்தித்தோம். சந்தித்த உடனே மகிழ்ச்சியோடு அதனை ஏற்றுக்கொண்டு, அதில் இடையிலே 2-3 தேதி மாற்றங்கள் வந்தாலும் கூட சலிக்காமல் அதற்கு ஏற்று அதற்கு ஒப்புதல் தந்து நம்ம இங்கே வந்து இன்றைக்கு நம்மிடத்தில் இருந்து நம்மளை வாழ்த்தி கொண்டிருக்கிறார். அவருடைய என்னுடைய சிறந்தாழ்ந்த நன்றியை அவருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, இளைஞர்கள் இப்போ என்னென்னமோ சொல்கிறாங்க, கவர்னர்கிட்ட தினம் சண்டைன்றாங்க. நீங்கள் ஒரு விஷயம், நான் மாண்புமிகு நம்முடைய மேலாள் முதல்வர்கள் முதலமைச்சராக இருந்த காலத்திலே 7.5% அரசு பள்ளி மாணவர்களுக்கு தமிழ் வழியிலே கற்றவர்களுக்கு சிறப்பு சலுகையாக தர வேண்டும் என்று முடிவெடுத்தார்கள். முடிவெடுத்து சட்டமன்றத்திலே பேசி சட்டமன்றத்தில் தீர்மானத்தை நிறைவேற்றி கவர்னருக்கு அனுப்பிச்சிட்டாங்க. கவர்னர் இடத்துல அது பெண்டிங் இருக்கு. ஆனால் அடுத்த நாள் கவுன்சிலிங் வருது.
பல்வேறு அரசியல் கட்சிகளும் பதற்றமாக அறிக்கை விடுகிறார்கள். நம்முடைய முதலமைச்சர்கள் ஒன்றுமே பேசாமே இருந்தாங்க. ஆனால் அன்று இரவு, நாளை காலையில் கவுன்சிலிங், முதல் நாள் இரவு அரசாணை வெளியிட்டார். 7.4%க்கு வித்தவுட் கன்சென்ட் த கவர்னர், ஆளுநருடைய அனுமதி இல்லாமல், ஆளுநருடைய ஒப்புதல் இல்லாமல் மாணவர்கள் நலன் கருதி அன்றைக்கே அவங்க கையெழுத்து பண்ணாங்க. ஒரு ஸ்பெஷல் ஜிஓ போட்டு, அப்படிதாங்களே, ஜிஓ போட்டு நமக்கு 7.5%. இன்னைக்கு பல பேர் கவர்னரை எதிர்த்து போராட்டன்றாங்க, சட்டை கிழிச்சிட்டு போகிறாங்க, நிறைய சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் கல்வித்துறையில் பல்வேறு புரட்சிகளை செய்தவர்கள், அதோட புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், அவர் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டிலிருந்து தினம் ஒருத்தர் அமெரிக்கா போகிறோம், ஆந்திராவிலிருந்து 2 பேர் போகிறோம். தமிழ்நாட்டிலிருந்து இன்றைக்கு தினம் ஒருத்தர் அமெரிக்கா போகிறது காரணம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான். அவர் மட்டும் பிரைவேட் இன்ஜினியரிங் காலேஜ் ஆரம்பிக்காமல் இருந்திருந்தால், அந்த அனுமதியை கொடுக்காமல் இருந்திருந்தால் இத்தனை மாணவர்கள் இன்றைக்கு இல்லை எம்பிபிஎஸ் சாரி பிஇ முடிச்சுட்டு அமெரிக்காவில் வெளிநாடுகளில் இருக்க முடியாது. அப்படிப்பட்ட ஆற்றலான கல்வியை தந்தது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் இந்நாள் தலைமைகள். அதில் நமக்கு எப்பவுமே ஒரு உடன்பாடு உண்டு. நல்லது செய்கிறவர்கள் யாராலும் பாராட்டும். இப்போ நமக்கு அரசியல் இல்லை, ஆனால் அதே சமயத்திலே சிறப்பாக செயலாற்றுபவர்கள் யார், அவர்களை கண்டு பாராட்ட வேண்டியது நம்முடைய கடமை. இப்போ ஒரு சாதாரண விஷயம், இங்கே வந்து ஈச்சம்பாடி மேற்கு கால்வாய் கேட்டிருந்தீங்க, மேற்கு கால்வாய் தான் நினைக்கிறேன். அதற்கு பணமும் ஒதுக்கி உத்தரவும் போட்டாங்க, ஆனால் அந்த வேலை நடக்கலை. அதே போல் இங்கே அருமதியத்தில் ஒரு குமரன் கால்வாய் திட்டம், தடுப்பணை திட்டம் போட்டாங்க, அதுவும் இல்லை. இப்படி பல்வேறு திட்டங்கள் பாதியில் இருப்பதற்கு காரணம் விவசாயிகள் அல்லாதவர்கள் முதலமைச்சராக இருந்தால் அவங்களுக்கு அந்த விவசாயிகளுடைய கஷ்டம் என்னன்னு தெரியாது. இவர் விவசாயியாக இருந்ததுனால அதை செய்திருக்கிறார்கள். ஆக அப்படிப்பட்ட மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், மேனாள் முதலமைச்சர், வரும் நாள் முதலமைச்சர், நீங்கள் பல விஷயங்களில் நீங்கள் நான் பல எங்ககிட்டே பேசினா 2 நாளில் இருப்பாரா, 3 நாளில் இருப்பாரா? நீங்கள் இடைத்தேர்தல் நடக்குது, இடைத்தேர்தல் 2 நாள் எண்ணப்படுகிற ஓட்டு எண்ணப்படும், அதன் பிறகு நான் தான் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் அவங்க நானும் இல்லை தானும் இல்லை. ஆக எந்த விஷயத்தையும் ஆழ புரிந்து கொண்டு செய்வதற்கு ஆற்றல் பெருக்கின்ற முதலமைச்சர் நீங்கள் அதே போல நம்முடைய அமைச்சரை போல தியாக மனப்பான்மையோடு நீங்கள் எனக்கு நம்மளால் என்ன அவருக்கு செய்ய முடியும் சொல்லுங்கள்.
முதலமைச்சரை பார்த்து நாம் முதலமைச்சர் கிடைச்சி முதலமைச்சர் தான் நமக்கு பண்ணணும். ஆனால் முதலமைச்சர் எப்போதும் முதலமைச்சர் இருப்பது நம்மளால தான் இருக்கும். அந்த முடிவுக்கு நாம் கட்டுப்பட்டவர்களாக அவர் எடுத்து அவர் செய்கிற நல்ல காரியங்களை, வேற நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம், நல்ல காரியங்களை கை கொடுத்தா போதும். இப்போ கூட சொன்னாங்க, நான் எதுவுமே ஒரு பைசா கூட சொல்லலைங்க, என் பாக்கெட்லேருந்து கொடுக்கல. ஒரு அமைப்பு மூலமாக கடுமையாக பணிபுரிகிற ஊழியர்களை வைத்து ஊழியர்களை கொண்டு நாம் சேர்த்து வைத்த பணத்தை, சேமித்த பணத்தை நாங்கள் இது மாதிரி பில்டிங் கொடுத்துருக்கோம், கட்டடம் கட்டி கொடுத்துருக்கோம், ஊத்தங்களை நிறைய பண்ணியிருக்கோம், எல்லா ஒரு தெரிஞ்ச இடத்துக்கெல்லாம் பண்ணியிருக்கோம். நான் கூட கேட்டேங்க, எங்கள் ஊருக்கு ஏதாவது பண்ணுங்கன்னு. அது நான் நம்ம ஊரில் இல்லைங்க, இப்போ வெளியில் வந்துட்டோம். இருந்தாலும் கூட அண்ணன் செஞ்சாலும் நானும் கூட கொஞ்சம் உதவி பண்ண தயாராக இருக்கேன், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. யாருக்கு எல்லா இடத்துலையும் ஜனங்களுக்கு தானே கொடுக்க போகிறோம். அதை இவர்களெல்லாம் எளிய அமைச்சர்கள். நீங்கள் அதிமுகவுடைய அமைச்சர்கிட்ட ஒரே ஒரு காமன் ட்ரேட் என்னன்னா, முடிஞ்ச வரைக்கும் கோச்சிக்க மாட்டாங்க. அண்டர்லைன். எல்லார்கிட்டையும் இயல்பாக பழகுவாங்க, எல்லாத்தையும் இயல்பாக பேசுவாங்க, முடிந்தவரை சினமம் காட்ட மாட்டாங்க. அது ஒரு அனுபவம். ஆக அந்த அளவுக்கு எளிமையாக மக்களை அனுப்புகிற தலைவர்களை கொண்ட இயக்கம். நாம் ஒன்றும் அரசியல் பேசலை, அரசியல் அது எனக்கு, நான் அரசியல் சர்ச்சை சேர்ந்தவன் இல்லை. ஆனால் அதே சமயத்தில் நம்மை ஆள்பவர்களை, நம்மை ஆண்டவர்களை அவங்க தராதரம் பார்த்து பேச வேண்டிய அவசியம் வருது. இப்போ நாம் என்ன பண்ணோம், சரி நாங்கள் 2 சக்கர ஊர்வலத்தில் போகிறோம்னு சொன்னோம். நம்ம பசங்க கேட்கல, நான் வேண்டாண்டான்னு சொன்னேன், கேட்க மாட்டேன். இவனுக்கு என்னன்னா, இப்போ தானே அவர் போனார், அது யாருன்னு உங்களுக்கே தெரியும். அவங்க போனாங்க, நம்ம கொடுக்கக்கூடாதான்னு கேட்குறாங்க. நியாயமான கேள்வி. அப்போ நம்ம போன ஊர்வலம் போன புறப்பட்டு வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. நீ 207 பேர் பண்ணிட்டாங்க. அந்த 207 பேர்த்தையும் அவர்களை எல்லாம் கொஞ்சம் சமாதானப்படுத்தி இது பண்ணி நம்ம கூப்பிட்டு வந்தோம். இளைஞர்களை தவறான வழிக்கு நீங்கள் திருப்பிட்டீங்கன்னா மறுபடியும் நம்ம அவங்களை கொண்டு வர முடியாது. ஆக இந்த அமைப்புடைய நோக்கம் இப்போ நிறைய கூட நம்மளை வாழ்த்துனாங்க, பாராட்டினாங்க. அதில் எனக்கு வெற்றி கிடைக்குமா என்று தெரியவில்லை. ஒருவேளை முதலமைச்சருடைய பாராட்டு பெற்றதனால் கொஞ்ச நேரம் மகிழ்ச்சி இருக்கும், 2 நாளைக்கு மகிழ்ச்சி இருக்கும். அதுக்கப்புறம் இந்த இயக்கம் நன்றாக நடந்தால்தான் எங்களுடைய லட்சியம் எல்லாம் இந்த சமுதாயத்தினுடைய குழந்தைகளாகட்டும், இதை ஒட்டி இருக்கக்கூடிய மற்ற சமுதாயம், நீங்கள் நாம் வளரணும்னு நினைச்சோம், நாம் வன்மையாக இருக்க வேண்டும் நினைக்கிறோம், உறுதியாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறோம், மற்றவர்களை உதவுபவர்களாக இருக்க வேண்டும். அதுக்காக தான் சொன்னோம். பர்சன் நீங்கள் எல்லா இளைஞர்களையும் ஊக்குவித்து அவரிடத்துல தவறில்லாமல் நடப்பதற்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய கஷ்டம், நிறைய பேர் வேலையில் சும்மாவே சுற்றிட்டு இருக்கான். ஆக இவர்கள் படித்த படிப்பிற்கும் வேலை கிடைக்காமல் அவர்கள் போவதற்கும் இருக்கிற வாய்ப்பை குறைத்து இதுக்கு அலசி நாங்கள் ஒரு பெரிய ஒரு ஸ்கீமில் தான் பண்ணுறோம். இது இன்னும் 2 ஆண்டுகள் அல்லது 3 ஆண்டுகளுக்குள்ளாக இந்த இனத்தை சேர்ந்த ஒரு பையன் கூட தெருவில் சுத்தக்கூடாது. அவனுக்கு ஏதாவது ஒரு வேலை, எந்த அமைப்பு, நம்முடைய அமைப்பு, நீங்கள் நாம் என்டர்பிரனராக இருந்து தொழிற்சாலை துவங்கினாலும் சரி, அல்லது தொழில்களை ஏற்கனவே நடத்தி கொண்டிருப்பவர்கள் நம்முடைய மாணவர்களுக்கு நம்முடைய குழந்தைகளுக்கு அவங்க வேலை கொடுப்பார்களேயானால் நிச்சயமாக நம்முடைய சமுதாயத்தைச் சேர்ந்த ஒரு குழந்தை கூட உருப்படி இல்லாமல் போக மாட்டோம். இதையெல்லாம் கருத்திலே கொண்டுதான் நாங்கள் இதை ஆரம்பித்திருக்கிறோம். இன்னும் பல்வேறு சிகரங்கள், பல்வேறு நிலைகளை நோக்கி நாம் முன்னேற இருக்கிறோம். அதற்கு இங்கே வந்திருக்கிற எல்லா அமைச்சர்களும் எல்லா பெரியவர்களும் நமக்கு வாழ்த்தை வழங்க வேண்டும், நம்மை ஆதரிக்க வேண்டும். தேவைப்படுகிற போது அவர்களை அணுகினால், நாங்கள் கிருஷ்ணகிரிக்கு ஒரு மருத்துவக் கல்லூரி கேட்டோம், அப்போ இல்லை. அப்போ கிருஷ்ணகிரிக்கு மருத்துவக் கல்லூரி எம்ஜிஆர் மன்றத்தில் நாங்கள் எம்ஜிஆர் மன்றம் ஒன்று வச்சுருக்கோம் ஊத்தங்கரையில். அதிலிருந்து தீர்மானம் போட்டு என்ன பண்ண முதலமைச்சர் இடத்துல சந்தித்து கொடுத்தோம். அண்ணன் செங்கோட்டையன்கிட்டையும் கொடுத்தோம். செங்கோட்டையன் சிரிச்சுட்டே சொன்னார், ஏங்க மெடிக்கல் சொன்னால் 100 கோடி ரூபா எங்கெங்க பண்ணுறேன்னு கேட்டாங்க. அது நமக்கு தெரியாது, ஃபைனான்ஸ் அவங்களுக்கு தானே தெரியும். சிரிச்சுட்டே சொன்னார், 100 கோடி ரூபாய் எங்கெங்க போடுறதுன்னாரு. ஆனால் 3 நாள் கழித்து ஒரு கல்லூரிக்கு 142 கோடி ரூபா மாநிலத்தினுடைய பங்கு. நீங்கள் 11 மெடிக்கல் காலேஜ் சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்துடல, சென்ட்ரல் கவர்மெண்ட்டு 2/3 கொடுத்தாங்க, நாம் 1/3 போட்டோம். தமிழ்நாடு சர்க்கார், தமிழ்நாடு அரசு 11 மருத்துவக் கல்லூரிகளுக்கு 142 கோடி ரூபாய் எவ்வளோ ஆச்சு பாருங்க. அதை அளிக்கிற அளவுக்கு, அதுக்கான ஃபண்ட்ஸை ப்ரொவைட் பண்ணுற அளவுக்கு நம்முடைய முதலமைச்சருக்கு ஆற்றல் இருந்தது. அது தைரியம் சும்மா வந்துடாது. ஆக அதை பெற்றுத் தருகிற வாய்ப்பு இருந்தது. இன்னைக்கு ஒரே வருஷத்தில் கட்டடம் கட்டி அத்தனை கல்லூரிகளையும் இயக்கத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. நீங்கள் நாம் இப்போ ஒரு இதுக்கே 13 மாதம் ஆகி போச்சு கட்டுறதுக்கு, அடித்து பிடிச்சி பண்ணுறதுக்கு. அவ்வளோ பெரிய கட்டடத்தை 11 மருத்துவக் கல்லூரிகளை ஓராண்டிலே கட்டி முடிப்பதும், அதற்கான நிதி உதவுவதற்கும் அதற்கான தொடர் செலவுகளை ஈடுகட்டுவதற்கும் பெரிய மனசு இருந்தால் தான் அதாகும். அப்படிப்பட்ட பெரிய மனது படைத்த நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இங்கே வருகிறது நம்முடைய கோரிக்கையை ஏற்று இந்த இதை திறந்ததற்கு என்னுடைய பணிவான வாழ்த்தையும் வணக்கத்தையும் சொல்லி அருள் கூர்ந்து அவரை பாராட்டுகிற வகையிலே எல்லோரும் எழுந்து நின்று மீண்டும் ஒருவரை கையொலி எழுப்பி அவருக்கு வாழ்த்தை சொல்ல வேண்டும். அவர் வெளிகாலத்திலே எடுக்கிற காரியங்கள் எல்லாம் வெற்றி பெற வேண்டும், வெற்றி பெற வேண்டும் என்பதை சொல்லி நன்றி, நன்றி, நன்றி. உலகத்தினுடைய தலை சிறந்த சொல் செயல். மகிழ்ச்சி.
எக்ஸ்பிரஸ் மொபைல் கேர் 30 நிமிடத்தில் டச் அண்ட் டிஸ்பிளே மாற்றி தரப்படும். 20 நிமிடத்தில் charging board, speaker, mic, ringer சரி செய்து தரப்படும். 10 நிமிடத்தில் ஒரு வருட வாரண்டியுடன் பேட்டரி மாற்றி தரப்படும். அனைத்து மாடல்களுக்கும் பவுச் அண்ட் டெம்பர் கிளாஸ் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். அனைத்து மாடல்களுக்கும் nano temper, hammer proof temper, 9H temper, privacy temper, flexible temper, edge temper, விதவிதமான பேக் ஸ்கின் உடனுக்குடன் கட் செய்து தரப்படும். அனைத்து விதமான accessories, data cable, charger, headphone, Bluetooth speaker, all brand neck band, earbud, smart watch, power bank, pen drive, memory card போன்ற அனைத்து பொருட்களும் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். Express mobile care, NRB complex, Trichy road, Manikkapuram road, Mangalam road, Trichy road, Anna Nagar, Palladam.